ஓம் நமக் சிவாய. இன்று மார்கழியின் பத்தொன்பதாவது நாள். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவையின் பத்தொன்பதாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்குமென் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பரல்லாதோர் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலென்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய் என்று மாணிக்கவாசகர் மிகவும் அற்புதமாக இந்த பாடலை இயற்றியுள்ளார். மார்கழி நோன்பிருக்கும் பெண்கள் தனக்கு அமைய இருக்கும் கணவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சிவபெருமானிடம் கூறுவதாக இந்த பாடலை அமைத்துள்ளார் மாணிக்கவாசகர். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்குமென் அச்சத்தால். பெண்களை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது ஒரு வழக்கம் உண்டு. தந்தையார் என்ன பண்ணுவாரு? பெண்ணினுடைய கையை பிடித்து மாப்பிள்ளையின் கை மீது வைத்து, இனிமேல் என்னுடைய மகள் உங்களுக்கு உரிமையானவள் என்று ஒப்படைப்பது உண்டு. இப்போ எங்களுக்கெல்லாம் தந்தையாக வீற்றிருப்பவர் யாரு? சிவபெருமான். அதனால சிவபெருமான் கிட்ட தன்னுடைய வேண்டுதலெல்லாம் வைக்கிறாங்க. நீங்க எங்களுக்கு எப்படிப்பட்ட கணவரை அமைத்து தர வேண்டும் என்றால், எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதோர் தோள் சேரற்க, என்னை திருமணம் செய்து கொள்பவர் உன்னுடைய பக்தனாக இருக்க வேண்டும். எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, என்னுடைய கைகள் உனக்கான பணிகளை மட்டுமே செய்வதற்கு அவர் எங்களை அனுமதிக்க வேண்டும். கங்குல் பகலென் கண் மற்றொன்றும் காணற்க, எங்களுடைய கண்களுக்கு சிவபெருமானாகிய உன்னையும் உன்னுடைய அடியவர்களையும் தவிர வேற யாரும் தெரியக்கூடாது. இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். நாங்கள் கேட்ட வண்ணம் எங்களுடைய விருப்பப்படி இப்படியான ஒரு கணவரை எங்களுக்கு இறைவனானவர் அமைத்து கொடுத்தால் ஞாயிறு எந்த திசையில உதிச்சா எங்களுக்கு என்ன, அதன் பற்றிய கவலை எதுவுமே இல்லாமல் இறைவனுடைய சிந்தனையிலேயே நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விடுவோம் என்று மார்கழி நோன்பிருக்கும் பெண்கள் சிவபெருமானிடம் வேண்டுவதாக மாணிக்கவாசகர் இந்த பாடலை இயற்றியுள்ளார். பெண்களின் வாழ்வியலை திருமணத்திற்கு முன், திருமணத்திற்கு பின் என பிரித்து, திருமணத்திற்கு முன் தான் இறைவன் மீதும் தன் விருப்பப்படியும் வாழ்வதற்கு அவளுக்கு மட்டுமே உரிமை உண்டு. ஆனால் திருமணத்திற்கு பின்பு அவளுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு கணவனுடைய ஒத்துழைப்பும் மிக அவசியம். அதனால தான் இறை வழிபாடு நின்று விடாமல் இருக்க அந்த இறை வழிபாட்டின் மீது நம்பிக்கை உடைய ஆண்கள் தங்களுக்கு கணவனாக அமைய வேண்டும் என்ற தங்களுடைய ஆசையை, தங்களுடைய எண்ணத்தை இந்த பாடலில் வெளிப்படுத்துவதாக மாணிக்கவாசகர் இயற்றியுள்ளார். நாளை மற்றுமோர் திருவெம்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.